10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இமாச்சல பிரதேசத்தில் 2 லட்சம் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்படாமல் இருப்பதாக வெளியாகியுள்ள செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இந்த மாநிலம் சுமார் 94,000 கோடி ரூபாய் அளவுக்கு கடன் சுமையை வைத்துள்ளது. இதற்கு அளவுக்கு அதிகமாக அறிவிக்கப்பட்ட இலவச திட்டங்களே காரணம் என்று கூறப்படுகிறது. இதனால் கடனை அடைக்க புதிய கடன் வாங்கும் நிலைக்கு அம்மாநிலம் தள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் இமாச்சல பிரதேசத்தில் சுமார் 2 லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் 1.5 லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்கப்படவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து இமாச்சல பிரதேசத்தின் அரசு ஊழியர்கள் சங்கத்தின் கூடுதல் செயலாளர் ஹீரா லால் வர்மா கூறுகையில், இமாச்சல பிரதேசத்தில் ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியால் அரசு ஊழியர்கள்தான் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாத சம்பளத்திற்காக மாதத்தின் கடைசி வரை நாங்கள் காத்திருக்க வேண்டும். இதிலிருந்து மீள ஏதேனும் வழி இருக்கிறதா என்பதை அரசு ஆராய வேண்டும். சம்பளம், ஓய்வூதியம் ஆகிய அனைத்திற்கும் சேர்த்துதான் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படுகிறது. இந்த நிதியை அரசு மற்ற திட்டங்களுக்கு மடைமாற்றி விடுகிறதா என்று கேள்வி எழுப்பினார். இந்த பிரச்சினைக்கு ஆளும் காங்கிரஸ் அரசை பாஜக விமர்சித்து வருகிறது. ஆனால் இந்த சிக்கலுக்கு முந்தைய பாஜக அரசால் அனைவருக்கும் வழங்கப்பட்ட இலவச மின்சாரம், இலவச நீர் போன்ற திட்டங்களே காரணம் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து முன்னாள் முதல்வர் ஜெய்ராம் தாக்கூர் கூறுகையில், இந்த மாதம் 3ஆம் தேதி வரை அரசு ஊழியர்களுக்கு சம்பளமோ ஓய்வூதியமோ வழங்கப்படவில்லை. முன்னர் சம்பளம், ஓய்வூதியம், மருத்துவ செலவுகள், அரசின் உதவித்தொகை, அகவிலைப்படி என அனைத்தும் குறித்த காலத்திற்குள் வந்து சேரும் காலம் இருந்தது என்று பாஜக ஆட்சியை மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார்.